அருட்பெரும் ஜோதி. வட்டி பிரச்சனைக்கு தீர்வே கிடைக்காம நீங்க இருக்கீங்க, ஏதாவது செஞ்சு வட்டி பிரச்சனைக்கு தீர்வு அடையணும் வேணும் என்று நினைக்கிறீர்களா? அப்படின்னா வரும் ஞாயிற்றுக்கிழமை ஜூன் 16ஆம் தேதி நான் சொல்லக்கூடிய ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்துல ஒரு மாற்றம் வரும். கடைசிக்கு வட்டியா இருக்குதே, வட்டி கொடுக்கறக்கே காசு இல்லையே அப்படிங்கிற பயமாவது போகி நல்லது ஏற்படும். திருவோண நட்சத்திரத்துடன் இணைந்து வரக்கூடிய கரிநாள் அன்று குளிகை நேரத்தை யார் ஒருவர் குறித்து வச்சுட்டு அந்த நேரத்துல வட்டிக்கான ஒரு தொகையை திருப்பி தராங்களோ, ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சக்தி அவங்களை அந்த பிரச்சனையிலிருந்து வெளியே கொண்டு வரும். ஆம், வரும் ஞாயிற்றுக்கிழமை ஜூன் 15ஆம் தேதி சூட்சமமான சக்தி மிக்க ஆனி மாத திருவோண நட்சத்திரத்துடன் இணைந்து வரக்கூடிய கரிநாள். அன்றைய நாள்ல மதியம் சரியாக 3 மணியிலிருந்து 4:30க்குள்ள நீங்க ஒரு பிரியாணி இலையை எடுத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய மொத்த கடன் 5 லட்சம், 10 லட்சம், 20 லட்சம்னு மொத்த கடன் என்ன தொகை இருக்கோ அந்த தொகையை பிரியாணி இலையில எழுதி அந்த பிரியாணி இலையில புனுகு தடவி அதற்கப்புறம் அந்த பிரியாணி இலைக்கு மஞ்சளும் குங்குமமும் பொட்டு வச்சு அதற்கு முன்னாடி ஒரு நெய் அகல் விளக்கு ஏற்றி வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கப்புறம் ஒரு கை நிறைய கோதுமையை எடுத்து உங்களோட குலதெய்வத்துக்கிட்ட நீங்க சொல்லணும். என்ன சொல்லணும்? நான் ஏதோ ஒரு அவசர தேவைக்காக வாங்கிய கடன், என்னோட வாழ்க்கையில முன்னேறுவதற்காக வாங்கிய கடன் இப்போது எனக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கு, அதுக்கு வட்டி பிரச்சனை என்னால தீர முடியல, இதை எப்படியாவது தீர்த்து தாங்க என் குலதெய்வமே அப்படின்னு வேண்டி இந்த நவதானியத்தை கொண்டு போய் தெற்கு திசையில ஏதோ ஒரு மரத்துக்கடியில வச்சுட்டு வந்துருங்க. அதற்கு அப்புறம் நீங்க அந்த பிரியாணி இலை ஒன்று எழுதி வச்சிருக்கீங்களே அதை எடுத்து அந்த தீபத்துல எரிச்சிட்டு, எரிச்ச உடனேயே நீங்க எங்க எங்க கடன் வாங்கியிருக்கீங்களோ, வட்டியை கொடுத்துட்டு இருக்கீங்களோ அதற்கெல்லாம் ஆன்லைன்லையாவது ஒரு 100 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபான்னு டிரான்ஸ்ஃபர் பண்ணுங்க. அல்லது ஒரு 10 10 ரூபா பணம் எடுத்து இது ஹோம் லோனுக்கு, இது பர்சனல் லோனுக்கு, இது வந்து ஜுவல் லோனுக்கு, இது வந்து பிஸ்னஸ் லோனுக்குன்னு எது எது இருக்கோ அந்த தொகையெல்லாம் எடுத்து கொஞ்சம் புணுகு தடவி தனித்தனியாக வச்சிடுங்க. வச்சுட்டு நீங்க அந்த தீபத்தை பார்த்து ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம், ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் என்கின்ற மந்திரத்தை 111 முறை ஜபம் செஞ்சு அதை நமஸ்காரம் பண்ணிக்கங்க. எனக்கு ஏதாவது விதத்துல நல் தீர்வுகள் கிடைக்கணும்னு. அதற்கப்புறம் ஒரு நோட்டு எடுத்து அந்த நோட்டுல 27 முறை எழுதிட்டு அந்த நோட்டில் எழுதுனதுக்கு அப்புறம் ஒரு பேப்பர் எடுத்து என் கடனும் வட்டியும் தீர்ந்து விட்டது, கேன்சல் கேன்சல் கேன்சல்னு பேப்பரில் எழுதி அந்த பேப்பரையும் அதே தீபத்தில் எரித்து விடுங்கள். இந்த பரிகாரத்தை யார் ஒருவர் வரும் ஞாயிற்றுக்கிழமை முழுமையான நம்பிக்கையோடு திருப்பதி ஏழுமலையானையும் உங்கள் குலதெய்வத்தையும் நம்பி செய்கிறீர்களோ அவர்கள் நிச்சயமாய் ஒரு தீர்வுகள் கிடைக்கும். முயற்சித்து பாருங்க. இது ஒரு சாதாரண பரிகாரம் இல்லை, ஒரு பெரும் செலவு செஞ்சு செய்ய வேண்டிய பரிகாரத்திற்கு சமமான வேல்யூவை கொடுக்கும். முயற்சி பண்ணி பாருங்க. யார் இதை செய்ய போறீங்க? மொத்த வட்டி உங்களோட வட்டி பிரச்சனை, கடன் பிரச்சனை எவ்வளவு தீரணுங்கிறதோ அதை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் சனிக்கிழமை ருணஹர லட்சுமி குபேர கணபதி யாகம் 59வது மாதமாக நடைபெற இருக்கின்றது. இந்த யாகத்துல கலந்து கொண்டா கடன் ருணம், பண ருணம், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய சங்கடங்க ருணங்கள் எல்லாம் காணாமல் போகும். இந்த அற்புதமான யாகத்துல கலந்து கொள்றவங்களுக்கு மணி அட்ராக்ஷன் டிவைன் ஆயில அத்தரை பிரசாதமா தர இருக்கின்றோம். உங்க பேரையும் கீழ்க்கக்கூடிய தொலைபேசி எண்கள்ல பதிவு செய்யுங்க. வரும் சனி ஞாயிறு நான் சென்னையில இருக்க போறேன். சென்னையில் இருக்கக்கூடியவங்க என்னை தனிப்பட்ட முறையில் சந்திக்க, உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்க்க என்னை சந்திக்கலாம். கொங்கண சித்தரின் வாழைக்கும்மி ரகசியத்துடன் இணைந்து வரக்கூடிய மந்திர எந்திர தீட்சை பயிற்சியான கல்பத்தரு ஜூன் 15ஆம் தேதி சென்னையிலும் ஜூன் 22ஆம் தேதி சேலத்திலும் நடைபெற இருக்கின்றது. இந்த பயிற்சியில் கலந்து கொண்டால் உங்கள் வாழ்வில் படிப்படியாய் படிப்படியாய் முன்னேற்றங்கள் கிடைக்கும், செல்வ செழிப்பு பெருகும். இந்த பயிற்சியில் கலந்து கொள்ள என்னை சந்திக்க கீழுள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத ஆனந்த பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து செல்வங்களும் அபரிதமாய் பெருகட்டும். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா.